எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா Manjari, அதாவது கேப்டன்சி பதவி ஏற்ற மஞ்சரிக்கு ஒரு 3 பேட்ச் வந்து பச்சை கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பேட்ச் வந்து அந்த அருணுக்கு கொடுத்துருக்க, அருணுக்கு 3 ஸ்ட்ரிங் வந்து பின்னாடி 5 கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு வந்து 3 தான். ஓகேவா? 5லாம் எவனும் பிடுங்க மாட்டாங்க. 3 வச்சா டக்குன்னு கேப்டன் பதவியிலேருந்து விலக வச்சிடலாம் அப்படின்ட்டு 3 வச்சுட்டாங்க. காரணம் சொல்லி வந்து பார்த்தோம்னா அந்த ஒன்று ஒன்றா நம்ம எடுக்கும் பொழுது ஃபுல்லாக எடுத்துட்டாங்கன்னா அவங்க கேப்டன் பதவியிலேருந்து நீக்கப்படுவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு muthukumaran வராரு. muthukumaran வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அருணுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு ஃபைட் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பார்த்தோம்னா இப்படி தான் அப்படின்ட்டு மார்க் பண்ணி அருணை பற்றி அவங்களே அவங்களுக்கு நேராகவே வந்து பார்த்தோம்னா மார்க் பண்ணி காட்டி இதுதான் மார்க்கிங் அப்படின்ட்டு அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அந்த அளவுக்குள்ள அக்ரெசிவாக வந்து கேப்டன்சி பதவியில் இருக்கிற போது அந்த அளவுக்கு அக்ரெசிவாக வந்து பார்த்தோன்னா போகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து muthukumaran சொல்லி அந்த பேட்சை வந்து எடுக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம 5 ஸ்டார் சாச்சனா வந்து வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராணவ் இருக்கார் இல்லையா, அவர் அந்த லைன் கிராஸ் பண்ணுவார். கிராஸ் பண்ணுறது வந்து எல்லா கேர்ள்ஸ் டீமுக்குமே தெரியும். அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப பேசுனாங்களோ, கேப்டன் பதவியில் இருக்கிற பொழுது பர்சனலாக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி 2 பேட்ச் எடுக்கிறாங்க. Manjari அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தோம்னா அழுகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோ பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?